ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன டிப்ஸு தான் யூஸ் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட தாங்கும். நம்ம வந்து கெட்டு போகாத அளவுக்கு இதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம் மிக்சியில். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு மிக்சியில் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு. இதை நல்லா அரைச்சிடலாம் மைய மைய. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம வந்து மைய மைய அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து பாட்டிலில் சூப்பராக ஸ்டோர் பண்ணிட்டோம். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கடையெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதுங்க, வீட்லேயே நம்ம ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்லாம். என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.